மக்களே, இந்த வீடியோவை முடிந்த வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த விடயம் வந்து இப்போ ஒரு டாபிக்காக போய் கொண்டிருக்கு. ஸோ Vijay Sethupathi அண்ணா அவர்கள் வந்து நேத்து Bigg Boss Tamil அந்த இவிபி ஃபிலிம் சிட்டி ஷூட்டிங்கில் வந்து ஆடியன்ஸ் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில், அவர் சொன்னதாக வெளியில வந்து சில பேர் வந்து வேற விதமா அன்வான்டா சில விடயங்களை சொல்லி கொண்டிருக்காங்க, தோரணை வந்து மாத்தி எல்லாம் சொல்லி கொண்டிருக்காங்க. ஸோ அப்போ இந்த வீடியோவில் நேற்று அப்படி என்ன பேசப்பட்டது, சேது அண்ணா அவர்கள் என்ன இதில் வந்து சொன்னாங்க அப்படியான விடயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசலாம். லைக் பண்ணுங்க மக்களே. ஓகே, முதலாவது விடயம் வந்து நேற்று இவிபி ஃபிலிம் சிட்டியில் ஆடியன்ஸ் Vijay Sethupathi அண்ணா அவர்கள்ட்ட ஆக்சுவலாக இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் மட்டும் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு Bigg Boss நடத்துகிற ஹோஸ்ட்டு ஹிந்தியாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், கன்னட தெலுங்கா இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்ம நண்பர்கள் ரிவ்யூ பண்ணுறாங்க. மோஸ்ட் ஆஃப் the host வந்து ஆடியன்ஸ் ஃப்ரெண்ட்லி வந்து இல்லை. வருவாங்க, கேட்க வேண்டியதை கேட்பாங்க, கேட்டுட்டு வந்து போவாங்க. அப்பப்போ மட்டும் ஆடியன்ஸோட வந்து பேசுவாங்க. ஆனால் நானும் சரி, இல்லை நம்ம Bigg Boss மேலே அந்த ஒரு வெறியா இருக்கிறவங்களும் சரி, ஃபார் the first time ஒரு ஹோஸ்ட்டு அந்த போன ஆடியன்ஸை மதித்து அவங்க கிட்ட அந்த ஒரு ஃப்ரெண்டா அவங்கள ஒருத்தரா பேசுறது, கேட்கறது, அவங்கள பேச அனுமதிக்கிறது, அவங்களுக்கு பதில் சொல்றது அப்படின்னு பண்ற ஒரே ஒரு மனிதர் மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா தான். சரியா? ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள சேது அண்ணா எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்லியாக தான் welcome பண்றது, பேசுறது வழக்கம். அப்போ வந்து இந்த இந்த எயிட் இந்த பதினெட்டு ப்ளஸ் அந்த இது கொண்ட கண்டென்ட் எல்லாம் வந்து போகுது, டபுள் மீனிங் ஜோக் எல்லாம் வந்து போகுது. ஸோ இது இதை வந்து அப்படி அப்படி அந்த இந்த வெளியில போகிற சில விடயங்கள், அதாவது இப்படி Aurora, துஷார், இந்த கமர்டீன் அவங்க வந்து அந்த பண்ற விடயங்கள், இரட்டையத்த வார்த்தைகள் இதெல்லாமே வந்து போகுது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதை அதை வந்து அதை பற்றி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ அதுக்கு வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்கள் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, எங்களால வந்து Bigg Boss டீமால வந்து கேமராவை தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். சரிங்களா? ஆடியன்ஸ் வந்து audience are the one who control the remote. So Bigg Boss team வந்து கேமராவை கண்ட்ரோல் பண்ண முடியும், ஆடியன்ஸ் வந்து ரிமோட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
நீங்க விரும்பினா ப்ரோக்ராமை நீங்க அந்த டைம்ல சேஞ்ச் பண்ணலாம், நாங்க வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண முடியாது, ஏன் அப்படின்னா அவங்க எல்லாம் வளர்ந்தவங்க அப்படின்னு தான் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் சொன்னாங்க. உண்மையிலேயே தோளுக்கு மேல வளர்ந்தா தோழன் என்றது தாய் தந்தையே வந்து சொல்லிக்குள்ள இந்த ஷோல அக்ரிமெண்ட் பண்ணி போட்டு தான் உள்ளுக்குள்ள போயிருப்பாங்க. நீங்க பேசுற வார்த்தைகளுக்கு நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு போட்டியாளர்கள். அப்ப அவங்க அவங்கள்ட்ட வந்து நம்ம எதையும் சொல்றதுக்கு ஒண்ணுமே வந்து இல்லை. இன்னொன்னு வந்து ஒரு மிகப்பெரிய உண்மை என்ன அப்படின்னா, இப்ப Bigg Boss என்ன ஒன்று போகுது, Aurora துஷார் இப்படி பண்றாங்க, வாங்க வாங்க வந்து பாருங்க, அட வாங்க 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 அப்படின்னு யாரையுமே யாரும் பிடிக்கல. நூ எனக்கு தெரிஞ்சு ஐநூறுக்கு மேற்பட்ட சேனல்கள் இருக்கு, அதுல Vijay டிவியும் ஒண்ணு. அப்ப அதை Bigg Boss என்ற ஒண்ணு நடக்கக்குள்ள அந்த நேரத்துல அதுவும் துஷார் Aurora வரைக்குள்ள பார்க்க விரும்புறவங்க பார்ப்பாங்க, இல்ல துஷார் அரோராவா சேனலை மாத்திட்டு வேற சேனலை பார்த்துட்டு திரும்பி வந்து Bigg Boss ஐ பார்க்குறவங்களும் பார்க்கலாம். சரிங்களா? இது வந்து Bigg Boss டீம் மேல பிழை இல்லை. வெளியில சில மக்கள் யார் எனக்கு தெரிஞ்சு உண்மையான மக்கள் யாரும் இதற்கு எதிராக குரல் கொடுக்கல. இந்த Vijay TV மேல வன்மத்துல தெரிவானுங்க பாருங்க. இந்த Bigg Boss ஐ வந்து, அதாவது Bigg Bossனா என்னன்னே தெரியாம அந்த Vijay TV மேல ஒரு வன்மத்துல ஒரு குரூப் ஒன்று தெரியுது மக்களே. அடுத்தது வந்து இந்த கூல் சுரேஷ் போன்ற தற்கொலை கூட்டம், அதுகளுக்கு அதுகளுக்கு எப்படி சொன்னாலும் அதுகள் வாழ்க்கையில உருப்படாது. அடுத்தவனை நம்பி அந்த பிச்சை எடுத்து பிழைக்கிற கூட்டம் இன்னொரு பக்கம். சரியா? ஸோ அப்போ அந்த கூட்டங்களுக்கெல்லாம் Vijay டிவியோட வளர்ச்சியை பார்த்து பொறாம. ஸோ அப்போ அப்படிப்பட்டதுகள் அந்த அதான் வந்து இந்த வாண்டட்டா பல விடயங்கள் திணிச்சு கொண்டிருக்கு இந்த ஷோக்கு எதிராக. ஒன்னே ஒன்று தான், ஹிந்தி Bigg Boss வந்து பத்தொன்பது சீசன் நடக்குது. ஒவ்வொரு சீசனுமே வந்து இப்படியான எதிர்ப்புகள் அங்கே பத்து மடங்கு வரும். தெலுங்குலேயே மலையாளம் அதுலேயும் அப்படிதான். இந்த வாட்டி மலையாளத்தில் மிக அதிகம், போன வாட்டியும் அதிகம், அதை விட டபுள் மடங்கு அதிகம். தமிழ்லையும் இப்போ அப்படிதான் இருக்கு. அப்ப தெரிய வர்றது என்னன்னா, இந்த Bigg Bossன்றது காற்று போல, காற்றுக்கு இல்லை வேலி. சரிங்களா? ஸோ இந்த Bigg Boss சீசன் ஒன்பது மட்டும் இல்லை, பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இருபத்தஞ்சு நூறு அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். கதற கூட்டம் சில பொய்களை கதறிக்கிட்டு தான் இருக்கும். மக்கள் விரும்பினா பார்க்கலாம், இல்லைன்னா வேற ஒரு சேனலை பார்த்துட்டு உங்களுக்கு எப்போ பிடிக்குதோ அப்போ வந்து பார்க்கலாம். யாரையும் போண்டட்டா திணிக்கவில்லை. சரிங்களா? இதுதான் உண்மை. இதை சேதுபதி அண்ணா அவர்கள் அழகாக சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இதுதான் நடந்தது மக்களே. We love Bigg Boss. Bigg Boss போல ஒரு அருமையான ஷோ. உள்ளுக்குள்ள போற போட்டியாளர்களுக்கும் சரி, உள்ளுக்குள்ள இருக்கிற டெக்னீஷியனுக்கும் சரி, வெளியில அதை பத்தி பேசுற influencers, reviewers, content creators, meme creators அவங்களுக்கும் சரி, இப்படி ஒரு ஷோவால பல லட்சம் குடும்பம் வாழ்ற ஷோ எந்த ஷோவுமே இல்லை. சரிங்களா? Bigg Boss ஒரு வரப்பிரசாதம் பல ரீதியில. அப்ப அந்த ஷோக்கு எப்பயுமே நம்ம மக்களோட ஆதரவும் இருக்கு, அதுக்கான வரவேற்பு பெருகி கொண்டும் இருக்கு. இதுதான் உண்மை, சரிங்களா? இப்படியான ஒரு ஷோவை மக்கள்ல இருந்து வந்த மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் எடுத்து நடத்துறதும், அதுவும் மக்கள் நடத்துறது போல மக்கள் கருத்துக்களை அருமையா சொல்றதும் சிறப்பிலும் சிறப்பு. நன்றி.